ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்க்குற நமது Maars Media நேயர்கள் உள்பட நமது சேனலை விரும்பி ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் உலக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ஆங்கில புத்தாண்டில் எல்லா நலமும் வளமும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கும்போது பஞ்சமி திதி, மகம் நட்சத்திரம், சிம்ம ராசி, தனுர் லக்னம், பிரீத்தி நாமயோகம், கௌளவ கரணம். இதில் இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டோட வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் குரு பகவான் இருக்கார், சிம்ம ராசியில் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் சனி ஆட்சி பலத்தோடு, மீன ராசியில் ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 2024 புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு சொல்ல வரும்போதே முக்கியமாக 4 கிரகங்களோட பெயர்ச்சிகள் மற்றும் சுழற்சிகளை வச்சு தான் கணக்கிடுறது வழக்கம். ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதத்தில் சஞ்சாரம் பண்ணுவாங்க, தினம்தோறும் வர்றது சந்திர பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் மாறின்னு இருப்பார். அந்த வகையில் முக்கியமான 4 கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு, மங்களகரமான குரு, அடுத்தது சனீஸ்வர பகவான், அதுக்கப்புறம் ராகு மற்றும் கேது சாயா கிரகங்கள். இதோட சஞ்சாரங்களை வச்சு தான் சொல்கிறோம். அந்த வகையில் இந்த குரு பகவான் மங்களக்காரகன், சுபகாரகன். இந்த கிரகம் வந்து 30/4/2024 வரைக்கும் மேஷராசியில் பயணம் மேற்கொள்கிறார். அதே சமயம் தனது 5ஆம் பார்வையாக சிம்ம ராசியையும், 7ஆம் பார்வையாக துலாம் ராசியையும், 9ஆம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்க்கிறார். அடுத்தபடியாக 1/5/2024 அவர் வந்து மேஷராசியை விட்டு விலகி ரிஷபராசிக்கு வந்துடுறார். ரிஷபராசியில் வந்துட்டு தனது 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். அடுத்தபடியாக இந்த குரு பகவான் 15/10/2024 அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார். வருடம் முழுவதும் வக்ர நிலையிலே இருக்கார். அதாவது 15/10/2024 அது உங்களுக்கு தனியாக ஒரு பலன் நாங்கள் சொல்கிறோம். அடுத்தபடியாக இந்த ராகு பகவான் மீன ராசியில் குரு பகவானின் காரகத்துவத்தை பெற்று மீனராசிலேயே வருடம் முழுவதும் சஞ்சாரம் பண்றார். அதேமாதிரி கேது பகவான் கன்னிராசியில் புதனின் காரகத்துவத்தை பெற்று கன்னிராசியிலேயே வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்தது முக்கியமான ஒரு கிரகம் சனீஸ்வர பகவான். இந்த சனி கிரகம் வருடம் முழுவதும் கும்பராசியிலேயே சஞ்சாரம் பண்றார். இடையில 19/6/2024 அன்னைக்கு இந்த சனீஸ்வர பகவான் வக்ர ஆரம்பம். அதுக்கப்புறம் 4/11/2024 அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் நேர்கோட்டிலேயே கும்பராசிலேயே பயணம் செய்கிறார் வருஷம் முழுவதும். இந்த 4 கிரகங்களோட சுழற்சிகள் பயிற்சிகளை வச்சு தான் வருட பலன் கணிக்கிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி நமது Maars Media சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகளை உங்களுக்கு விதவிதமாக போடுவோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த 2023 உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதும் ஓரளவுக்கு நடந்திருக்கு, சுமாரான நிகழ்ச்சிகளும் நடந்திருக்கு. ஏன்னா சனி பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுத்துட்டு இருந்திருக்காரு. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுத்துட்டு இருந்திருக்காரு. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை எப்படியாவது தீர்த்துடலாங்கிற ஒரு தைரியத்தையும் கொடுத்து வந்திருக்கார். ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்ல, சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஒரு திருமணம் ஆகாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமண யோகத்தை கொடுத்துருக்காரு. அதேமாதிரி புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியத்தையும் கொடுத்துருக்காரு. ஓரளவுக்கு சில நன்மைகளும் நடந்திருக்கு, அதே சமயம் சில குழப்பங்களும் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல அந்த குரு பகவான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மாத ஆரம்பத்தில், அதாவது இந்த வருட ஆரம்பத்தில் உங்களோட பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அற்புதமான பலன்களை கொடுத்துக்கிறதுக்காகவே அவர் அங்கே இருக்கார். அற்புதமான பலன்கள் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கார். அதேமாதிரி கொடுப்பார். இந்த வருஷமும் உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா 9ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு தந்தை தந்தை வழி உறவுகளின் மூலம் உங்களுக்கு சில குழப்பங்கள், சில நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிட்டு இருக்கு. தந்தை தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைச்சிட்டு இருக்கு. அதனால் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது. சில நேரங்களில் நீங்கள் எதையோ இழந்தது மாதிரி இருக்கீங்க, ஆனால் எதுவுமே இல்லை, எல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. ஆக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக இருந்திருக்கு. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்திருக்கு, அதெல்லாம் இப்போ தொடரும். உங்களுக்கு வாய்தா தடை தாமதங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கூட விலகி உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அதேமாதிரி இந்த வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் இதன் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் விழுறது 5ஆம் பார்வை. அற்புதமான பலன்கள். அதனால தான் தைரியமே ஜாஸ்தியாக இருக்குது, உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குது. மனசில் ஒரு குழப்பம் இருந்தாலும் அதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கு. அடுத்தபடியாக 7ஆம் பார்வையாக உங்களது முயற்சி ஸ்தானமாகிய சகாயஸ்தானத்தை பார்க்குறார், 3ஆம் இடம். அற்புதமான பலன்கள். என்னென்னா உடன்பிறப்புகளின் மூலம் ஒரு ஆதரவு, ஒரு அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம், கலைத்துறை நண்பர்களுக்கு ஒரு வாய்ப்புகள், இந்த மாதிரிலாம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் 9ஆம் பார்வையாக உங்களோட பஞ்சமஸ்தானமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் விழுறதுனால குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பூர்வீக எண்ணங்கள் உங்களுக்கு பூர்த்தியாகும். அதாவது என்னென்னா இந்த புனித தலையாத்திரை இதெல்லாம் நீங்கள் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனாலே புண்ணிய காரியம் உங்களுக்கு நிறைய கைகூடும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குலதெய்வத்தை நீங்கள் பாராட்டினீங்கனாலே குலதெய்வம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். அடுத்தபடியாக மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து, அதாவது 1/5/2024 இந்த குரு பகவான் எங்கே வரப்போகிறார்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு வந்துட போகிறார். 10ஆம் இடம் அப்படிங்கும்போதே பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சில பேருக்கு இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமாங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் இப்போ சாதகமாக அமையும். அதுவும் எப்படின்னா நீங்கள் முயற்சி பண்ணினா போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தானாகவே தேடி வரும். அதேமாதிரி இந்த வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளியூர் போயிட்டு படிக்கணும் அப்படிங்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இடமாற்றம் இனிமையாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதேமாரி வீடு மாற்றணும், வீடு வந்து கொஞ்சம் சரியில்லை, சில மராமத்தெல்லாம் பண்ணணும்னா தாராளமாக நீங்கள் இப்போ அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கலாங்க. அடுத்தபடியாக இந்த குருவோட பார்வைங்கும்போது 5ஆம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துல விழுது, 7ஆம் பார்வையாக உங்களோட சுகஸ்தானத்தில் விழுது, 9ஆம் பார்வையாக 6ஆம் இடமாகிய பகைருண ரோகஸ்தானத்தில் விழுது. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக குரு பார்வையின் மூலமாக கிடைக்கும். தனவரவு அருமையாக வந்து சேரும். அதாவது ஜீவனஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில முன்னேற்றத்திற்காக இடமாற்றத்தை கொடுப்பார். புரியுதா? எல்லாருமே வந்து இடமாற்றம் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு ஐயோ இந்த உத்தியோகம் போயிடுமா, வேறு உத்தியோகம் கிடைக்குமா, கிடைச்சதுன்னா அதில் ஸ்டாண்ட் பண்ண முடியுமாங்கிற ஒரு குழப்பமெல்லாம் வரும். ஆனால் இடமாற்றம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பதவி மாற்றம் கூட கிடைக்கலாம்ல. அதனால் அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் உத்தியோகத்தில் கிடைக்குங்க. அதே சமயம் உறவுகள் மூலமாக சில நன்மைகள் கிடைக்கும். உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்களின் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதாவது சுகஸ்தானத்தில் குருவோட பார்வை விழறதுனால சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணுங்கிற யோகம் கைகூடும். பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு உண்டாகும். தாய் தாய் வழி உறவுகள் அனுகூலமாக இருப்பார்கள். முக்கியமாக 5ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துல விழுறதுனால தனவரவு தாராளமாக வந்து சேரும். அதே சமயம் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள்.
குடும்பத்தினருக்காக சில முக்கிய முன்னேற்பாடுகளை செய்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ராகு பகவான், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில் இருக்கார். குருவோட காரகத்துவத்தை வாங்கிட்டு 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? அதாவது எதுலன்னா செலவுகள் திடீர் திடீர்னு வரலாம். ஏதாவது எதுக்கு எடுத்தாலும் ஒரு சில செலவுகள் வரும். ஒன்று மருத்துவ செலவுகள், இல்லைன்னா குழந்தைகளோட கல்வி செலவுகள், இல்லைன்னா திருமண செலவு, இந்த மாதிரிலாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதெல்லாம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கனாலே ரொம்ப நல்லதுங்க. அதேமாரி உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக அமையும். ஏன்னா இருந்தாலும் குருவோட பார்வையும் கொஞ்சம் இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது அப்படின்னாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது தாங்க, தப்பு இல்லை. அடுத்தபடியாக இந்த மற்றொரு சாயா கிரகமான கேது பகவான், அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் இடத்துல புதனோட காரகத்துவத்தை வாங்கி அவர் வந்து வேலை செய்கிறதுனால தனவரவு கொஞ்சம் அப்படி இப்படி தான் வரும். ஆனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா 2ஆம் இடத்துல கேது பகவான் இருந்தாலும் குருவோட பார்வையை வாங்கிக்கிறார், 5ஆம் பார்வையாக. அதனால் உங்களுக்கு இந்த கேதுவோட தாக்கம் குறையும். அதாவது தனவரவில் இருக்கிற தடைகள் கொஞ்சம் குறையும். அதாவது ஒரு வாரத்தில் வரக்கூடிய ஒரு வருமானம் ஒரு 5 நாளில் வரும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்புகள் இராது. குடும்பத்தினரிடம் தேவையற்ற பகைமை வேண்டாம். அதாவது நீங்கள் கொஞ்சம் முன்கோபத்தை குறைஞ்சிக்கிட்டீங்கனாலே ரொம்ப நல்லதுங்க. பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருந்தால் போகிறோம். வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி இந்த கொடுக்கல் வாங்கல்லாம் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது விசேஷம். அதாவது யாருக்காவது நீங்கள் கடனை கொடுக்கணும், அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னா தாராளமாக கொடுங்க, வேணாங்களே. ஆனால் அந்த கொடுக்குற பார்ட்டி, அதாவது வாங்குகிற பார்ட்டி கரெக்டாக உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுவாரா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அவங்க நல்ல ஒரு நிலைமையில் இருக்காங்களா, ஓரளவுக்கு அனுகூலமாக திருப்பி தருவாங்களாங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் கொடுக்கறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் திட்டம் போட்டு செயல்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. சில நேரங்களில் புனித தலையாத்திற்காக சில செலவுகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா புண்ணிய காரியமே உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்தபடியாக முக்கியமான கிரகம் என்னென்னா மந்தக்காரகன், ஆயுள் காரகன், நீதிக்காரகன், தர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து 6 7 குடை அதிபதி, அதாவது பகைருண ரோகாதிபதி, அதே சமயம் களத்திராதிபதி சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்திலே இருக்கார், கும்பராசியில். என்ன ஆட்சி அப்படின்னாலும் சசயோகம் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா 1 4 7 10 சனி பகவான், அதாவது எந்த ஒரு கிரகமுமே ஆட்சி உச்சம் இந்த மாதிரி இருந்தாலே அதுக்கு யோகங்கள் உண்டு. பஞ்சமகா புருஷ யோகம்னு சொல்கிறது ஜோசியத்தில். அந்த பஞ்சமகா புருஷ யோகத்துக்கு இந்த சனீஸ்வர பகவான் அந்த மாதிரி கிடைக்கிறது சசயோகம்னு சொல்கிறது.
சுக்கிரன் இருந்தால் மாளவிய யோகம். அந்த மாதிரி இந்த சசயோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால மனசில் ஒரு தைரியம் இருக்கும். எடுக்கிற காரியங்களை கவனமாக செஞ்சாலே அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன ஜென்ம ராசியில் வந்து உங்களுக்கு சனியோட பார்வையும் விழருது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. 7ஆம் இடம் அப்படிங்கும்போது வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் மூலமாக சில குழப்பங்கள் இருக்கலாம். அதனால் அவங்கள கூடுமானவரை அனுசரித்து போகிறது ரொம்ப உச்சிதம். பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். அதேமாரி வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. இந்த சசயோகம் இருக்கிறதுனால சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணுங்கிற ஒரு ஆர்வம் உண்டாகும். அதை அப்படியே செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். என்ன ஒன்று, கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா 7ஆம் இடம் நண்பர்களுக்கு உண்டானதுங்கிறதுனால நண்பர்களை கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா நண்பர்கள் வட்டாரம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள அனுசரித்து போகிறது தான் நல்லதுங்க. சரி, பரவாயில்ல. ஓரளவுக்கு உங்களுக்கு சில கிரகங்கள் ஆதரவாக இருக்குது. சில கிரகங்கள் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் சில நேரங்களில் சில குழப்பங்களையும் உங்களுக்கு சில கிரகங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஆக இந்த 2024ங்கிறது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மே மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக ஹேண்டில் பண்ணுறது, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது, எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் பரபரப்பாக இல்லாமல் கவனமாக இருந்தாலே ரொம்ப விசேஷம். சரியா? அதேமாரி நண்பர்கள் விஷயத்தில், உறவினர்கள் விஷயத்தில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னாக்க பரிகாரமாக கண்டிப்பாக புற்றுக்கோயில் போயிட்டு வருது இந்த ராகு கேது பிரீத்திக்கு வழிவகுக்கும். என்ன அப்படின்னா ராகு அஷ்டமராசியில் இருக்கார், கேது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். கொஞ்சம் குழப்பங்கள் குடும்பத்துலேயும் இருக்கும், உத்தியோகத்துலேயும் இருக்கும், தொழில் வியாபாரத்துலேயும் இருக்கும். சில நேரங்களில் எதையோ இழந்தது போன்ற ஒரு தோற்றமும் உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் குறையணும் அப்படின்னா புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது தான் நல்லதுங்க. புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே சமயம் எம்பெருமான் விநாயக பெருமானையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு பண்ணுங்கோ. நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு பண்ணணும். ஏன்னா மே மாதம் வரைக்கும் அவர் வந்து சாதகமாக இருக்கார். அதுக்கப்புறம் அவர் வந்து ஜீவனஸ்தானத்துக்கு போகிறதுனால ஜீவனஸ்தானமும் ஒன்றும் பெரிய இது கிடையாது. 10ஆம் இடத்துல இருந்தால் இடமாற்றம் தான், மற்றபடி ஒரு உயர்வுகள் தான் கண்டிப்பாக கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் அந்த நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை நீங்கள் வந்து வியாழக்கிழமைகளில் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் இன்னொரு பரிகாரம் என்னென்னா, மாதந்தோறும் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வருதுங்களே, அந்த ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ. அது ரொம்ப நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். இந்த சிம்மராசி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த சிம்மராசியை சேர்ந்தவர்கள். அவர்கள் அந்தந்த நட்சத்திரத்தில் ஜனித்தவர்கள். இப்போ மகம் நட்சத்திரம் அப்படின்னா மக நட்சத்திரத்தில் ஜனித்தவர்கள், பூரம் நட்சத்திரத்தில் ஜனித்தவர்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தில் ஜனித்தவர்கள். ஏன்னா 2, 3, 4ன்னா அது கன்னிராசியில் போயிடும். அதனால் இந்த சிம்மராசியில் இருக்கிற உத்திரம் 1ஆம் பாதம் இந்த சிம்மராசிக்காரர்கள் மாதா மாதம் ஒவ்வொரு அவர்களின் ஜனித்த நட்சத்திரத்தில், அதாவது பிறந்த நட்சத்திரத்தில் போயிட்டு சிவாலயம் போயிட்டு சிவபெருமானுக்கும் பார்வதி பரமேஸ்வரால் அப்படிங்கிற அம்பாளுக்கும் நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்களை இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஆக இந்த சின்ன சின்ன பரிகாரங்களின் மூலம் இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு அற்புதமான வளம் கொழிக்கும் ஆண்டாக பரிகாரங்களின் மூலம் மன நிம்மதி, உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, இடமாற்றம், பதவி மாற்றம், தொழில் வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள், கணவன் மனைவிக்கிடையே அபிப்பிராய பேதங்கள் இல்லாத வாழ்க்கை, அருமையான சுபகாரியங்கள் நிகழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.